RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுந்தர மகாலிங்கம் கோயில். அந்த அதுக்கு செல்லும் வழியை தான் பார்க்க போகிறோம். அதோட செல்லும் வழி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரியாக தேனி மாவட்டத்திலேருந்து கண்டமனூர் இடத்துலேருந்து கண்டமனூர் வழியாக கடமலைக்குண்டு வழி தங்கம்மாள்புரம் வழியாக இந்த கோயிலுக்கு செல்லலாம். ஃபுல்லாக இயற்கை சூழலில் இந்த கோயில் செல்லு வழியில் இருக்குது. சுந்தர மகாலிங்கம் சிவன் ஐயாவுடைய அருள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படித்தான் நம்மளுடைய வேண்டுகோள். சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு செல்றதுக்கு 2-3 வழிகள் இருக்குது. அது மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிகிற வழி எதுன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்திலிருந்து அழகாபுரி வழியாக தானிப்பாறை என்ற இடத்துல அடிவாரத்துல இருந்தால் எல்லாரும் மேக்ஸிமம் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான வழிகள் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த கோயில் தெரிகிறதுக்கு, இந்த வழி தெரிகிறது கொஞ்சம் கம்மியாக தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் யாரும் இந்த கோயில் இந்த லைனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அந்த சுற்று வட்டார ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். போவாங்க வருவாங்க. கோயிலுக்கு செல்றதுக்கான மாதத்தில் 2 தடவை வந்து கோயிலுக்கு செல்ல அனுமதி உண்டு. பௌர்ணமி அன்றும் அமாவாசை அன்றும் இந்த கோயிலுக்கு இந்த வழியில் செல்வாங்க. கீழே கருப்ப கோயில் இருக்குது. இந்த கருப்ப கோயிலில் அன்னதானம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுந்தர மகாலிங்கம் சிவன் கோயிலுக்கு செல்றதுக்கு இங்கிட்ட ஒரு வழி. இது கொஞ்சம் கஷ்டமான வழின்னு சொல்கிறாங்க. ரொம்ப உயரமாக ஏற்ற இறக்கம் இருக்கும். தானிப்பாறையிலோட கொஞ்சம் கம்மியாக தான் கஷ்டங்கள் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வழி போனீங்கன்னா கஷ்டங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் இந்த வழியில் போயிட்டு வாங்க. இந்த வழியும் இருக்குன்னு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி போடுறேன் எடுத்த வீடியோ உங்களுக்கு. இதுதான் தங்கம்மாள்புரம். இந்த ஊர்ல இருந்து தான் சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு நீங்கள் செல்றதுக்கு பாதை இருக்குது. பார்த்துக்கோங்க. 3 ரோடு பிரியுதுங்களா? இதுதான். இன்னொரு வழி இருக்குது. அது எந்த வழின்னு பார்த்தீங்கன்னா எம் கல்லுப்பட்டி. எம் கல்லுப்பட்டியிலேருந்து சூலப்புறம், சூலப்புறத்துக்கு முன்னாடி மல்லப்புரம்னு ஒரு ஊர். மல்லப்புறத்துலேருந்து உள்ள நேரம் அந்த ரோட்டில் நீங்கள் வரலாம். அந்த பாதையும் இன்னொரு நாள் நாங்கள் வீடியோ உங்களுக்கு அதை எடுத்து அந்த வழி எப்படி வரணுன்றதை அந்த வழியை நான் உங்களுக்கு இன்னொரு நாள் தனியாக சொல்கிறோம். அந்த வழியும் கடைசியாக எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காமிச்சிருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கள். அந்த வழியும் கொஞ்சம் ரொம்ப சின்ன பாதை தான். ஒரு கார்கள் போயிட்டு வர அளவுக்கு தான் அந்த மலைப்பகுதி இருக்குது. அந்த கல்லுப்பட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் மலைப்பகுதி. அந்த இதுதான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான ஒரு பாதை. இந்த 10 கிலோமீட்டர் நீங்கள் கடந்து வந்துட்டீங்கன்னா சுந்தரமகாலிங்கம் கோயில், கருப்பு கோயிலுக்கு அடியிலேருந்து மேலே மலையில் ஏறலாம். நாங்கள் போன டயத்தில் பௌர்ணமி அமாவாசை இல்லாதனால் நாங்கள் போனனால அதனால் மேலே ஏற முடியல. கண்டிப்பாக வந்து அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு மேலே ஏறும்போது அந்த ஒரு நாள் நாங்கள் ஷூட் பண்ணி உங்களுக்கு போடுறோம். சுந்தர மகாலிங்க ஐயாவுக்கு எப்படி எப்படி வழி இருக்குது, எங்கெங்கே ஏறலாம் இறங்கலான்றதை கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் சுந்தர மகாலிங்கம் கோயில் ஐயா போகிற வழி. மிக பிரம்மாண்டமான கோயிலெலாம் இருக்குது. இது ஏழு கன்னிமார்கள் கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் ஐயா அந்த மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டிருக்க ஐயா தான் அந்த கோயில் வந்து இந்து அறநிலையத்துறையில் நம்பர் வாங்கி வச்சிருக்கு. இந்த கோயில் இந்து அறநிலையத்துறையில் சேர்ந்துருக்குன்ற மாதிரி ஐயா தகவல் கொடுத்தாரு. அவர் தான் அந்த கோயிலுடைய பூசாரி. அவர் தான் அந்த கோயிலெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு, நிர்வாகம் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இவரும் அந்த பக்கத்து ஊருக்காரர் தான். எங்களுக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த டயத்தில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார் ஐயா. கோயில்லாம் நல்லா பிரம்மாண்டமாக தான் இருக்குது எல்லா கோயிலும் போகிற வழியில். இந்த வழியில் ஒரு நாள் போய் பார்த்துட்டு வாங்க. மேலே ஐயாவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. RISHI TV மூலியமாக நீங்கள் பார்க்குறத நாங்கள் உண்மையிலே பெருமையாக நினைக்கிறோம். இந்த RISHI TV குறுகிய காலத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்குது. அதுக்கு பார்வையாளர் உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. RISHI TV நிறையா மக்களுக்கு இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்கள், ராசி பலன், அதிர்ஷ்டம் சம்பந்தமானதாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது தங்களுடைய ஆதரவு மீண்டும் மீண்டும் எங்களுக்கு வேணும். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் மிக்க நன்றி. சேனல் வளர்றதுக்கு தங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இந்தியா முழுவதும் நீங்கள் செல்லும் சுற்றுலாத்தலங்கள், கோயில் ஸ்தலங்கள்லாம் இந்த கோயில் இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இதுதான் இந்த பிரம்மாண்டமான கோயில். உள்ளே வந்து 18 சித்தர்கள் இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சிலை இப்போ தான். அதுக்கு மேலே சிவன் ஐயா மேலே இப்போ தான் செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
கோயிலுடைய முன்பகுதியை பாருங்கள், உள்ளே தான் இருக்குது. சிவன் ஐயா அப்போ தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வர்ணம்லாம் பூசலை. உண்மையிலேயே இந்த கோயில்லாம் இங்கே இருக்குன்றத எனக்கே தெரியாது. ஏன்னா இந்த கோயில் இந்த இடத்துல இருந்தால் எங்கள் ஊருக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 கிலோமீட்டர் எங்கள் ஊர் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு ஊருக்கும் இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு எனக்கே சத்தியமாக தெரியல. அன்றைக்கி நாங்கள் உண்மையிலே எதர்ச்சியாக தான் அந்த லைனில் போனோம். இந்த கோயிலெலாம் ஷூட் பண்ண முடிஞ்சிச்சு எங்களால். கோயிலுடைய முன்பகுதியை பாருங்கள். அம்மா ஐயா முன்னாடி கருப்பசாமி ஐயனார் எல்லாம் குதிரையில் செஞ்சு இப்போ தான் கோயிலோடைய வேலைகள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. மிக பிரம்மாண்டமாக இருந்துச்சு, பெருசாக இருந்துச்சு. மெய் சிலுத்துட்டோம் நாங்கள் அந்த இடத்துக்கு போகும்போதெல்லாம். உள்ள கருப்பசாமி ஐயா இருக்கார். அவசியம் போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பௌர்ணமி அன்றும் அமாவாசை அன்றும் மிக சிறப்பாக அந்த கோயில்கள்லாம் அன்னதானங்கள்லாம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நீங்களும் உதவி செய்யலாம். கோயிலுக்கு அன்னதானத்தில் கலந்துக்கலாம். அன்னதானத்தில் பிரசாதம் கொடுக்கும்போது நீங்களும் அதுக்கு உதவி செய்யலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. 18 சித்தர்கள் உள்ளே இருந்தால் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? உள்ள ஐயா அந்த கோயிலுக்குள்ளே இருக்கார் கருப்பசாமி. இதெல்லாம் எங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு புண்ணியம் கிடச்சிச்சு, எடுக்கிறதுக்கு ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு புண்ணியம் கிடச்சிச்சு. அதனால் எங்களுக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடச்சிச்சு. பாருங்கள் சித்தர்கள், 18 சித்தர்கள். இங்கே இருந்தால் சுந்தரமகாலிங்கம் கோயில் பக்கத்தில் இருக்குது வழி. அங்கே இருந்தால் ஏறி மேலே போகணும். எம் கல்லுப்பட்டிலேருந்தும் இந்த கோயிலுக்கு வரலாம். அந்த வழி கொஞ்சம் 10 கிலோமீட்டர் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் மலைப்பகுதி. அந்த லைனே நாங்கள் தனியாக ஒரு நாள் அது எங்கிட்டு வரணும் எப்படி போகணுன்றோ அதையும் தனியாக இன்னொரு நாள் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க நீங்கள். மலைப்பகுதி வந்து ஒரு ஜீப்பு காரு அந்த மாதிரி தான் போக முடியும். தடுப்பு பகுதியெல்லாம் ஒன்றும் இல்லை. திறமையான டிரைவர்கள் மட்டுமே அந்த வழியில் போயிட்டு வர முடியும். கற்றுக்கிறவங்களாம் அந்த வழியில் யூஸ் பண்ண வேணாம். ஓன் டிரைவிங் பண்ணுறவங்களும் அந்த அந்த மலைப்பகுதியில் யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா பாதைகள்லாம் அந்தளவுக்கு வந்து கிளியராலாம் இல்லை. ஆனால் மலைப்பகுதிக்கு அங்கிட்டு கீழேயும் மலைப்பகுதிக்கு இங்கிட்டு கீழேயும் நல்லா சூப்பராக இருக்குது ரோடு. வெள்ளி நீர்வீழ்ச்சி இருக்குது பக்கத்தில். சின்ன சின்ன சுருளி பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்துலேயே இந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு 20 கிலோமீட்டருக்கு சின்ன சுருளியும் இருக்குது. அதையும் போய் பார்க்கலாம். இதுதான் கருப்ப கோயிலுக்கு போகிற பாதை. இந்த கோயிலுடைய அழகை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
உண்மையிலே இவ்வளோ பெரிய கோயில் இங்கே இருக்கும்னு நாங்களே பிரமிச்சிட்டோம். அவ்வளோ அழகாகவும் வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப ஜோராக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆடி அமாவாசைக்கு மிக பிரம்மாண்டமாக அந்த கோயில் அன்னதானம் எல்லாம் செய்வாங்க போல தெரியுது. அழைப்பதெல்லாம் எங்களுக்கு கொடுத்தாங்க, நாங்கள் வாங்கிக்கிட்டோம். உள்ளே ஷூட் பண்ணுறதுக்கும் எங்களை அனுமதி கொடுத்தாங்க, நாங்கள் ஷூட் பண்ணிக்கிட்டோம். இதெல்லாம் வந்து இருக்குன்னு மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு மட்டும்தான் அந்த RISHI TV செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அவசியம் போய் பாருங்கள் இந்த கோயிலெலாம். சுந்தரமகாலிங்க ஐயாவை போய் இங்கிட்ட இருந்து மேலே ஏறி போய் பார்த்துட்டு வாங்க. இந்த பகுதியில் வந்து சிலவங்க மிருகங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க, சிலவங்க மிருகங்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் இந்த பக்கம் யானைகள் கரடிகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. தானிப்பாறை வழியில் இல்லை, ஆனால் அதுவும் சில எச்சரிக்கை போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அது ரொம்ப பாதுகாப்பானது. அளவுக்கு அதிகமான ஆள் ஏறுவாங்க இறங்குவாங்க. இதுலேயும் பௌர்ணமி அமாவாசைலாம் ஏறுறாங்க இறங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் போய் பார்க்கல. இந்த கண்டிப்பாக இந்த லைனில் போய் மேலே ஏறி ஷூட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் வீடியோவை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து போடுறோம். தெரிஞ்சுக்கோங்க பாதைகளையும் இப்படி ஒரு பாதை இருக்குன்னு. உள்ளே பாருங்கள், சிலையெல்லாம் அவ்வளோ நேர்த்தியாக செஞ்சு வர்ணம் பூசிக்கிட்டு இருந்தாங்க. கோயில் கட்டட பணிகள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. RISHI TV உங்களுக்கு வந்து ஒரு பாலமாக நிறையா பேர்த்துக்கு செயல்படும். உதவி செய்ய வருபவர்களும் வரலாம், உதவி பண்ண விரும்புபவர்களும் வரலாம், உதவி பெற விரும்புபவர்களும் வரலாம். அதுக்கு ஒரு பாலமாக அந்த சேனல் நடந்துக்கிட்டு நடக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு சேனல் மூலியமாக கிடைக்கும். சேனல் வளர உதவி செய்யுங்க. கோயில் பார்த்தீங்களா, உள்ள சிலையெல்லாம் வர்ணம் பூசிக்கிட்டு செஞ்சு நல்லா அமைதியான இடம், நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று, கோயிலெலாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தான் இது ஆடி அமாவாசைக்குள்ள அந்த வேலையெல்லாம் ஓரளவுக்கு நெருக்கி முடிச்சு இந்த கோயில் வந்து சிறப்பாக செயல்படும்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் அத்தனை ஆயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு போடுவாங்களாம். லட்சக்கணக்கான பேர் வந்து சுந்தரமகாலிங்க ஐயா அங்கேருந்து ஏறி போய் தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. பாருங்கள், இது 2-3 வழி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. சாப்டூர் வழியில் ஒன்று ஒரு வழி இருக்குது, எம்கல்பட்டியில் ஒரு வழி இருக்குது, தானிப்பாறையிலேருந்து ஒரு வழி இருக்குது, வருஷ நாட்டிலேருந்து ஒரு வழி இருக்குது, வாழைத்தோப்பு அங்கிட்டு எழுமலை பக்கம் வாழைத்தோப்புலேருந்தும் ஒரு பாதை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லா பாதையும் நாங்கள் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஒவ்வொரு பாதையாக மேலே ஏறி வீடியோ எடுத்து கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
எம் கல்லுப்பட்டிலேருந்து வர்றவங்க தயவுசெய்து நல்லா வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க மட்டும் அந்த பாதையில் ஏறி வாங்க. இந்த பகுதிக்கு போகிறவங்க. ஏன்னா பாதை வந்து மொத்தமே ஒரு 10 அடி 12 அடிக்குள்ளே தான் இருக்குது. மலைப்பகுதி சைடில் வந்து எந்த ஒரு பிடி செவருமே இல்லை. திறமையான ஆளுங்க மட்டும்தான் அந்த டிரைவிங் பண்ணி ஓட்டிகிட்டு வர முடியும். அவ்வளோ உயரமான மலைகள், பாதையுமே அந்த அளவுக்கு தெளிவாகவும் இல்லை, குண்டும் குழியுமா தான் இருக்குது. அந்த மலை தான் வருஷ நாட்டையும் எம் கல்லுப்பட்டியும் இணைக்கிற மலை. வருஷ நாட்டுக்கு வரணும்னா உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, கட்டம்பனூர், கடமலைக்குண்டு அப்படிலாம் வந்தால் தான், நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா தான் வருஷ நாட்டுக்கு வர முடியும். ஆனால் வருஷ நாட்டுக்கு இப்படி ஒரு ஷார்ட்கட் பாதை இருக்குது அப்படின்றது வந்து எல்லாத்துக்கும் தெரியுமா என்னன்றது எனக்கு தெரியலை. எம் கல்லுப்பட்டிலேருந்து அப்படியே ஏறி இறங்குனீங்கன்னா வருஷ நாடு ஒரு 10 கிலோமீட்டர் தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை. மலைப்பகுதி மட்டும் ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குது. நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொண்டிருக்கா மட்டுமே அந்த வழியை உங்களுக்கு நான் சொல்கிறோம். ஆனால் அந்த வழியை பயன்படுத்த சொல்லலை. தெளிவான டிரைவர்கள் மட்டுமே ஓட்டுங்க. இந்த அந்த பாதைகள், இந்த பாதையும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறோம். மலைப்பகுதி தான் அது. இந்த மலைப்பகுதியை பார்த்துக்கணும். எம் கல்பட்டிலேருந்து வர பாதை இதுதான், இந்த மலை தான் அது. கண்டிப்பாக இந்த பாதையிலையும் வந்து நாங்கள் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறோம். ரோடு பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். RISHI TV.